வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to food mom kitchen. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாங்கள் சிம்பிளாக பண்ண சித்ரா பௌர்ணமி பூஜையை பார்க்கலாம்.
ரட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபதங்கஜம்.
நாங்கள் சிம்பிளாக பண்ணியிருக்கோம், வாங்க பார்க்கலாம்.
சுக்லாம்பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் சுமுகாய நமக, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் கபிலாய நம, கஜகர்ணாய நம, லம்போதராய நம, விகடாய நம, விக்னராஜாய நம, தூமகேத்தவே நம, கணாத்யாட்சாய நம, ஓம் பாலச்சந்திராய நம, வக்கரதுண்டாய நம, ஹேரம்பாய நம, ஸ்கந்தபூர்வஜாய நம, நானாவித பரிமள புஷ்பம் சமர்ப்பணயாமி. ஓம் மகாலட்சுமி வித்மகே விஷ்ணுபந்த தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயார். ஓம் ஸ்ரீம் ஹரீம் ஐம் குபேர்லக்ஷ்மி கமலதாரிணி தனார்ஷினி ஸ்வாஹா. ஓம் மகாலட்சுமி வித்மகே விஷ்ணுபதந்த தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயார். ஓம் ஸ்ரீம் ஹரீம் ஐம் குபேர்லக்ஷ்மி கமலதாரிணி தனார்ஷினி ஸ்வாஹா. சர்வமங்கள மங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஜெய நாராயணி நமஸ்துதே. ஓம் மகாலட்சுமி வித்மகே விஷ்ணுபதந்த தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயார். இன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி. நம்ம சித்ராகுப்தனை நினச்சி வணங்குறோம். கலசம் வச்சு அம்மனையும் வணங்குறோம். இதுவே நாராயண வணங்குறோம். சத்யநாராயண பூஜை இன்னைக்கு கண்டிப்பாக பண்ணுவாங்க பௌர்ணமியில். ஒவ்வொரு பௌர்ணமியிலே பண்ணுறது வழக்கம். அதுவும் இன்னைக்கு விசேஷமான பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி. இப்போ தான் வந்து சந்திரன் வந்திருக்கார், மேலே வந்திருக்கார் நல்லா அழகாக. நம்ம சந்திரனை வணங்கினா நமக்கு ஞாபக மறதியெல்லாம் போயிடும். குழந்தைங்களுக்கெல்லாம் படிப்பு நல்லா வரும், அழகு பெருகும். நம்ம வந்து இப்போ வந்து அபிராமி அந்தாதி கூட இந்த நாளில் தான் எழுதுனாங்க. இது நிறைய விசேஷமான ஒரு நாள் இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. மதுரையில் கள்ளழகர் வந்து வைகை ஆற்றில் இறங்குனது இன்னைக்கு தான். அபிராமி அந்தாதி எழுதுனதும் இந்த இந்த நாளில் தான். நம்ம வந்து இந்த நாளில் சந்திரனை வணங்கி நம்ம அருளை பெறுவோம். சித்ராகுப்தனும் நம்ம செய்கிற நன்மை தீமைக்கு கணக்கு எழுதுகிற நாளும் அவர் பிறந்த நாள் இன்னைக்கு தான். சித்ராகுப்தன் நம்ம வணங்கணும். ஏன்னா நம்முடைய நன்மை தீமைக்கு கணக்கு எழுதுகிறவர் அவர் தான். பார்வதியும் சிவனும் ஒரு தடவை பார்வதி படம் ஒரு சித்திரம் வரைஞ்சிட்டு இருந்தாங்களாம். அந்த சித்திரம் அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு சிவன் வந்து அதுக்கு உயிர் கொடுத்தாராம். பேரும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்திரத்துக்கு சித்திரபுத்திரன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்களாம். அது நாளடைவில் வந்து எல்லாரும் சித்திரபுத்திரன்றதை சித்ராகுப்தன் அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்களாம். சித்திரகுப்தனுக்கு யமதர்மராஜாவுக்கு அசிஸ்டண்ட்டாக வேலை போட்டு கொடுத்தாராம் சிவன். அவ வந்து அதனால் நம்முடைய நன்மை தீமை எல்லாமே நமக்கு கணக்கெழுதுறது சித்திரகுப்தன் தான். சித்திரகுப்தனை நம்ம வருஷத்தில் ஒரு தடவை இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பூஜை பண்ணுறோம். காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தனுக்கு கோயில் இருக்குது. முடிஞ்சால் எல்லாரும் அவசியம் ஒரு தடவை போய் பாருங்கள். எல்லாரும் இந்த டயத்தில் போனால் ரொம்ப கூட்டமாக இருக்கும். முடிஞ்சவங்க போகலாம், முடியாதவங்க சாதாரண டயத்தில் போய் சித்திரகுப்தர் கோயிலில் போய் வணங்குறது வந்து ரொம்ப விசேஷம்.
இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். நம்ம சந்திரனை வணங்கிட்டு எங்கள் வீட்டில் நெய்வேத்தியத்துக்கு சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கோம். ஊருங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு சாதம் செய்வாங்க. நம்ம லெமன் ரைஸு, எலுமிச்சம்பழ சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், சக்கரை பொங்கல் செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. நம்ம இங்கே வந்து நான் சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி எங்கள் வீட்டில். நம்ம வந்து சாமிக்கும் அம்மனுக்கும் அர்ச்சனை பண்ணிட்டோம். இப்போ தீபாரதனை காட்டி நம்ம நம்ம சின்ன நம்மளால் முடிஞ்ச இந்த சின்ன பூஜையை செஞ்சு நிறைவேற்றிடலாம். இப்போ தேங்காய் உடச்சிட்டு வந்துடலாம்.
எப்பயுமே பூஜைனாலே நாங்கள் மாக்கோலம் போட்டுருவோம். எந்த பூஜையாக இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்குலாம் புரியும்.
ஓம் ஸ்ரீ கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலசாரபட்சிதம் உமாசுதம் சோகவிநாச காரணம் நம லக்ஷ்மி பிரசோம. ஓம் ஓம் ஸ்ரீம் சிவாய கங்கணபதி தேவா நமக. ஹரி ஓம் சௌந்தர்ய சைல சங்கோலி சூத்திர பங்கஜரோகானுதார சந்தாம்ச சாவித்ரிமா குடாரிகா ஓம் ஸ்ரீ நமக. ஹரி ஓம் மகாலட்சுமி நமக. ஆயுர் தீர்கதனம் தீ வித்யாம் தீ பரமேஸ்வரி.
எங்கள் வீட்டில் நடந்த இந்த சின்ன பூஜையை எல்லோரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். அதே மாதிரி நாங்கள் வந்து இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி இன்றைக்கி நிலாவுக்கும் தீபாராதனை காமிச்சோம். நம்ம நிலா சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சாதாரண பௌர்ணமியோட சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். நிறைய விசேஷங்கள் நிறைஞ்ச நாள் அது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்க.